சஷ்டியில சரவணபவ மந்திரத்தை சொல்லாத ஆட்களே இருக்க முடியாது. இப்போ அதோட பொருள் தெரியாம நம்ம சரவணபவன் சொல்லும் போதே முருகனோட அருள் எவ்வளவு நமக்கு கிடைக்குதுன்னு நமக்கு தெரியும். அப்போ இதோட பொருளை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இதுக்கப்புறம் அதை வந்து உச்சரிச்சு பாருங்க எப்படி இருக்கும்னு. முதல்ல ச ர வ ந பவ, இந்த ஆறு எழுத்திற்கும் ஆறு தனித்தன்மையான பொருட்கள் இருக்கு. முதல்ல சா என்றால் வந்து ஒரு உண்மையை உணர்தல். அதாவது நம்ம இந்த உலகத்துல வந்து இந்த மாயையான பொருட்களுக்குள்ள சிக்கிட்டு இருக்கோம். இதை தாண்டி இறைவன் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்காருங்கிறத உணர்தல் தான் சாங்கிற முதல் படி. ரெண்டாவது ரா. ரா அப்படின்னா வந்து சரி இறைவன் அப்படிங்கிற ஒரு உண்மை இருக்காருன்னு உணர்ந்தோம்னா நமக்குள்ள நம்ம என்ன பண்ணுவோம், கெட்ட குணங்களை நீக்குதல். இறைவனை அடையணும்னா நம்ம என்ன பண்ணுவோம், நமக்குள்ள இருக்க கெட்ட குணங்களை வந்து முழுமையாக நீக்குதல் தான் வந்து ச ர. அடுத்தது வந்து வ அப்படின்னா வந்து முழுமையான திருப்தின்னு அர்த்தம். அதாவது இந்த உலகத்துல நீங்க எவ்வளோ கோடி வேணாலும் சம்பாதிங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, ஆனா உங்களுக்கு திருப்தியே கிடையாது கிடைக்காது கடைசி காலத்துல. ஆனா இறைவனிடம் தான் அந்த உண்மையான திருப்தி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறத தான் வந்து இந்த வா அப்படிங்கிற எழுத்து வந்து உணர்த்துது. இப்ப அடுத்தது நான் அப்படின்னா வந்து நிர்விஷயம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இப்ப இறைவன் கிட்ட தான் முழுமையான திருப்தி இருக்கு அப்படின்னு தெரிஞ்ச அடுத்த நொடி என்ன ஆகும்னா மனம் வந்து எண்ணங்களற்ற நிலைக்கு போக ஆரம்பிக்கும். அதாவது ரொம்ப அழகா சொல்லணும்னா ஒழுக்கத்துக்குள்ள போக ஆரம்பிக்கும் நம்மளுடைய மனம். இப்ப ஒழுக்கத்துக்குள்ள போச்சுன்னா அடுத்து என்ன ஆகும் அப்படின்னா பா அப்படிங்கிற இது. பா அப்படின்னா வந்து பாவங்களை நீக்குதல். அதாவது உங்களோட எண்ணமற்ற நிலைக்கு போச்சுன்னா மனம் எதையும் சிந்திக்காது. அப்ப பாவங்களை நம்மளால செய்ய முடியாது. அப்ப இதுக்கு முன்னாடி செஞ்ச கர்ம வினைகளையும் கர்ம வினைகளை அகற்றுதலுக்கான ப்ராசஸ் அந்த இடத்துல நடக்கும். இப்ப இது எல்லாமே நடந்துட்டா கடைசியா என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா வ. இந்த வாவை என்ன சொல்றாங்க அப்படின்னா அழகா சொல்றாரு, ஆன்மாவோட இயற்கை குணத்தை எய்துதல். அதாவது ஆன்மா வந்து நிற்கும் இயல்புக்கு நம்ம போய் சென்றடைதல். இதுதான் சரவண பவ இந்த மந்திரத்தோட ரகசியம். இந்த ரகசியம் தெரிஞ்சு இதுக்கப்புறம் சரவண பவ உணர்ந்து ஓதி பாருங்களேன். சிவபுராணத்துல சொல்ற மாதிரி தான், சொல்லற் கரியானை சொல்லி திருவடியின் கீழ் சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து சொல்லுவாருங்கிற மாதிரி இந்த சரவண பவ மந்திரத்துக்கு இந்த பொருளை உணர்ந்து சொல்லுங்க. முருகன் உங்களுக்குள்ளேயே உங்களை வந்து ஆட்சி பண்ணுவாரு. சர்வமும் சிவமயம்.